இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் letter calculation தான் பார்க்க போகிறோம். என்ன லெட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். இது வந்து உங்களுக்கு தொழில் முறை கடிதம். இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க? ப்ரொஃபஷனல் letter அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம எதுக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹையரில் தொழில் முறை கடிதம் எப்படி calculation போடுறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சரியாப்பா? சரி, இப்போ மிஷினில் நீங்கள் எவ்வளோ செட் பண்ணுவீங்க லெட்டருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10லேருந்து 60 டிகிரி வந்து செட் பண்ணுவீங்க. எதில் மைனஸ் பண்ணுவீங்க? 50ஆல் மைனஸ் பண்ணுவீங்க. இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். 10லேருந்து நீங்கள் 60 வைக்கும் போது நடுவில் எவ்வளோ வரும் அப்படின்னா ஒரு 50 ஸ்பேஸ் வந்து வரும். அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், 50ஆல் வந்து மைனஸ் பண்ணுறோம். இது பேசிக்காக உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். சரி, இப்போ நம்ம calculation எப்படி போகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ப்ரொஃபஷனல் letter, அதாவது தொழில்முறை கடிதம்னாலே ரைட் சைடு மட்டும் தான் calculation இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ரைட் சைடு மட்டும் தான் calculation இருக்கும். ரைட் சைடு ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸ் போடணும். கீழே தங்கள் நம்பிக்கை உள்ள இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு போட்டால் அது வந்து என்னது? தொழில்முறை கடிதம். இப்படி தான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஓ, இந்த மாதிரி கேட்டால் இது தொழில்முறை கடிதம், இது மாதிரி கேட்டால் இது வந்து பிஸ்னஸ் லெட்டரு, அடுத்தது கவர்மெண்ட் ஆர்டரு, ப்ரொசீடிங்கு, இந்த மாதிரி நிறையா இருக்குது. சரியா? ஒன்று ஒன்றா டெய்லி வந்து பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம தொழில்முறை கடிதம் லைனாகவே பார்த்துட்டு போயிடலாம். இப்போ எப்படி calculation பண்ணலாம்? ஃபஸ்ட்டு இந்த லைன் கவுண்ட் பண்ணணும், இந்த லைன் கவுண்ட் பண்ணணும், இந்த லைன் கவுண்ட் பண்ணணும், இந்த லைன் கவுண்ட் பண்ணணும். எது வந்து பெருசாக இருக்குது கவுண்ட் பண்ணும்போது அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணிக்கணும். சரியா? இப்போ உங்களுக்கு இது பார்த்தாலே தெரியும் எது லென்த்தாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருச்சிராப்பள்ளி தான் லென்த்தாக இருக்குது. அப்போ இதை நம்ம கவுண்ட் பண்ணி பார்ப்போமா? பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 19 இருக்குது. அதுக்கப்புறம் இது பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 இருக்குது இது. ஓகேவா? இதை கவுண்ட் பண்ணி பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. ஓகேவா? இப்போ இதையும் பார்க்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14. அப்போ நமக்கு எது இதில் பெருசாக இருக்குது? கவுண்டிங்கில் நமக்கு என்ன பெருசாக வந்துச்சு? 19 தான் வந்து நமக்கு பெருசாக வந்துச்சு. அதனால நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19 தான் எடுத்துக்கணும். நீங்கள் கவுண்ட் பண்ணும்போது ஸ்பேஸையும் சேர்த்து கவுண்ட் பண்ணணும், ஃபுல் ஸ்டாப் இருந்தாலும் அதையும் சேர்த்து கவுண்ட் பண்ணணும், கமா இருந்தால் எல்லாமே நம்ம என்ன பண்ணணும், சேர்த்து தான் வந்து கவுண்ட் பண்ணணும். சரியா? அப்போ தான் நம்ம அடிக்கும் போது நமக்கு கரெக்டாக வரும். சரி, இப்போ நமக்கு எது கரெக்ட், எது வந்துச்சு? திருச்சிராப்பள்ளி, இதுதான் நமக்கு பெருசாக வந்துச்சு. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன சொன்னோம், 50ஆல் மைனஸ் பண்ணிக்கோ. அப்போ 50 மைனஸ் 19. சரியா? 10ல் 9 போயிடுச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 1. 4ல் 1 போயிடுச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 3. அப்போ இங்கே என்ன பண்ணுறீங்க, 31 ஸ்பேஸ் விட்டுட்டு பேக் ஸ்பேஸில் 31 ஸ்பேஸ் விட்டுட்டு இதை வந்து அடிக்கணும். ஓகேவா? சரி, ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவீங்க? ஃபஸ்ட்டு மிஷினில் பேப்பர் செட் பண்ணுவீங்க. செட் பண்ணோடனே 10 to 7, 10 to 60 degree வந்து வைப்பீங்க. வச்சோடனே ஒன் லைன் ஸ்பேஸில் அலைன் பண்ணி கரெக்டாக வச்சுக்கணும். வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, பேப்பர் ரொட்டேட் பண்ணி, பேப்பர் இப்படி இருக்குமா? ஃபஸ்ட் நீங்கள் மிஷினில் இப்படி இருக்கா, மிஷின் இப்படி இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட் நீங்கள் பேப்பர் வந்து செட் பண்ணிடுறீங்க. பேப்பர் செட் பண்ணிவிட்டு மிஷினில் 10லேருந்து 70 டிகிரி 60 டிகிரி வந்து வச்சிடுறீங்க. 60 டிகிரி வச்சோடனே இதுக்குள்ளே எத்தனை ஸ்பேஸ் வரும்? 50 கோடு வந்து வரும். இதெல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சதான். அதுக்கப்புறம் லைனாக இங்கே வந்து இங்கே அடிக்கணும், அதுக்கப்புறம் இங்கே அடிக்கணும், இங்கே இங்கே அப்படியே அடிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். சரியா? ஃபஸ்ட் என்ன அடிக்கிறீங்க? கா ராஜாராம் MA இந்த இதை பிஎல்ல வந்து அடிச்சுட்டு இங்கே எப்படி கமா இருக்கோ ஃபுல் ஸ்டாப் இருக்கோ அதே மாதிரி வந்து அடிக்கணும். அடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, இங்கே கா ராஜாராம் எம்எல் அடிக்கிறீங்க அப்படின்னா திருப்பி மிஷினை கூட்டு வந்து இங்கேயே வச்சுக்கிட்டு இங்கேருந்து ஒரு எத்தனை ஸ்பேஸ், 31 ஸ்பேஸ் விட்டு இங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணணும். சரியா? இங்கே பாருங்க, இங்கேருந்து 31 பேக் ஸ்பேஸில் 31 ஸ்பேஸ் விட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, தொலைபேசி இந்த மாதிரி அடிக்கிறீங்க. ரெண்டு யூஸ் பண்ணி போடலாம், ஒன்று பேக் ஸ்பேஸ் யூஸ் பண்ணி போடலாம், இன்னொன்று வந்து டிகிரி யூஸ் பண்ணி போடலாம். உங்களுக்கு டிகிரி வைக்க தரல அப்படின்னா நீங்கள் பேக் ஸ்பேஸ் யூஸ் பண்ணி போட்டுக்கோங்க. என்ன ஒரு 5 நிமிஷம் டைம் ஆகும், அவ்வளோதான். அதில் ஒரு 5 நிமிஷம் சேவ் ஆகும். ஓகேவா? வைக்க தரலைன்னா நமக்கு ஒரு இது மாறினாலும் நமக்கு மாறிடும் இல்லையா? அதனால நம்ம பேக் ஸ்பேஸ் யூஸ் பண்ணிக்கலாம். பேக் ஸ்பேஸ்னு கரெக்டாக 1 2 3 4 எண்ணிட்டே சொல்லி அடிச்சிருவீங்க. சரியா? 31 ஸ்பேஸில் வச்சு தொலைபேசி அடிக்கிறீங்க. அடுத்தது அடுத்த லைனில் வழக்கறிஞர் வச்சுட்டு அதுக்கு நேராக இங்கே கொண்டு வந்து வச்சுட்டு 1 அடிச்சிட்டிங்கன்னா அதுக்கு நேராக வந்து இதை வச்சு அடிச்சிக்கலாம். திருச்சிராப்பள்ளி அடிக்கிறீங்க. திருச்சிராப்பள்ளி அடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும், 2 ஸ்பேஸ் வந்து விடணும். 2 ஸ்பேஸ் விட்டு என்ன பண்ணுறீங்க, 10 நவம்பர் 1994ன்னு அடிச்சிடுறீங்க. அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பேஸ் விட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஹெட்டிங் வந்து டைப் பண்ணுறீங்க. லெஃப்ட் சைடில் இந்த ஹெட்டிங் டைப் பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ணுறீங்க, 2 லைன் ஸ்பேஸ் விடுறீங்க. விட்டுட்டு ஐயா வந்து டைப் பண்ணுறீங்க. சரியா? இப்போ ஒவ்வொரு பேராகிராஃப் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன லெட்டர், தொழில்முறை கடிதத்தில் ஒவ்வொரு பேரா ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி முன்னாடி எத்தனை ஸ்பேஸு, பேக் ஸ்பேஸில் 1 2 3 4 5 இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சதான். அப்போ ஃபஸ்ட் பேரா ஸ்டார்ட் பண்ணுறீங்க, அடிக்கிறீங்க. அதே மாதிரி செகண்ட் பேரா 2 லைன் ஸ்பேஸ் விடுறீங்க, விட்டுட்டு முன்னாடி 5 ஸ்பேஸ் விடுறீங்க. விட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, செகண்ட் பேராகிராஃப் வந்து அடிக்கிறீங்க. அடுத்தது என்ன பண்ணுறீங்க, செகண்ட் பேராகிராஃப் முடிஞ்சதுக்கப்புறம் 2 லைன் ஸ்பேஸ் விடுறீங்க. விட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, முன்னாடி ஒரு 5 ஸ்பேஸ் விடுறீங்க. 5 ஸ்பேஸ் விட்டு செகண்ட் பேராகிராஃப் தேர்ட் பேராகிராஃப் அடிக்கிறீங்க, ஃபுல் ஸ்டாப் வைக்கிறீங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பேஸ் விடுறீங்க. 2 ஸ்பேஸ் விட்டுட்டு நமக்கு லாஸ்ட் calculation இதுதான், தங்கள் நம்பிக்கை உள்ள அடித்தோம் அப்படின்னா நமக்கு calculation ஓவர். ரெண்டே ரெண்டு தான். தொழில்முறை கடிதம்னா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறது ரைட் சைடில் 2 வரும், ஓகேவா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஞாபகம் வச்சிட்டிங்கனாலே போதும். இப்போ தங்கள் நம்பிக்கையுள்ள எத்தனைன்னு கவுண்ட் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. 15 வருதா? சரி, 15 எண்ணில் மைனஸ் பண்ணால் 50ஆல் மைனஸ் பண்ணுமா? இப்போ 50 மைனஸ் 15, 10ல் 5 போயிடுச்சுன்னா 5, அடுத்தது 4ல் 1 போயிடுச்சுன்னா மீதி 3. அப்போ என்ன பண்ணணும், 35 ஸ்பேஸ் விட்டுட்டு இதை வந்து அடிக்கணும். சரியா? அடுத்தது இது பாருங்கள், கா ராம் ராஜாராம் இருக்கா, இதை கவுண்ட் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. ஓகேவா? 12. இப்போ என்ன பண்ணணும், இது இரண்டையும் மைனஸ் பண்ணணும். சரியா? அப்போ 15 12 மைனஸ் பண்ணிங்கன்னா நமக்கு 3ன்னு கிடைக்கும். அப்போ 3 எப்படி பிரிக்கலாம், 2, 1ன்னு சொல்லி பிரிக்கலாம். 3 எப்படி பிரிக்கலாம், 2, 1. அதாவது ரெண்டையும் ஒன்றையும் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு 3 வரும். அதை தான் நான் எப்படி சொல்லியிருக்கேன், 2, 1 அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரியா? இதே 4ன்னு வந்துச்சுன்னா 2, 2ன்னு சொல்லி ஈஸியாக பிரிச்சிடலாம். அதே 3ன்னு வந்துச்சுன்னா நம்ம முன்னாடி அதிகமாக இருக்க மாதிரியும் பின்னாடி வந்து கம்மியாக இருக்க மாதிரியும் தான் நம்ம வந்து பிரிக்கணும். சரியா? இது எல்லாமே உங்களுக்கு பேசிக்காக தெரிஞ்சதா statement calculation போடும்போதே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. டவுட்டாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக கிளியராக புரியும். டவுட்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகேவா? அப்போ என்ன பண்ணுறோம், 35 இருக்கா, இங்கே வந்து 35. இங்கே என்ன பண்ணுவீங்க, பேக் ஸ்பேஸில் 35 ஸ்பேஸ் விட்டு தங்கள் நம்பிக்கையுள்ள அடிக்கிறீங்க. இங்கே நமக்கு என்ன வந்துச்சு, இங்கே 3, இங்கே வந்து 1 வந்துச்சா? அப்போ என்ன பண்ணுறீங்க, 35 கூட இங்கே என்னது ஃபஸ்ட்டு நம்பர் என்ன இருக்குது, 2 3 இருக்கா?
2பா, 2 இருக்கா? ப்ளஸ் 2 கூட்டிக்கோங்க. இந்த 15 இந்த 12 மைனஸ் பண்ணுறீங்க, நமக்கு 3 கிடைக்குது. 3 2, 1ன்னு சொல்லி பிரிக்கிறோம். ஃபஸ்ட்டு இருக்க நம்பர் எடுத்து என்ன அது இந்த 35 கூட கூட்டிக்கோங்க. அப்போ இங்கே எத்தனை? 37ன்னு வருமா? அப்போ என்ன பண்ணுறீங்க, பேக் ஸ்பேஸில் 37 ஸ்பேஸ் விட்டுட்டு இந்த கா ராஜாராம் அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த calculation ஓவர். ஓகேவா? ஒன்றுமே இல்லை, இது ரெண்டையும் மைனஸ் பண்ணுறீங்க, எவ்வளோ வருது? 3ன்னு வந்துச்சு. 3 எப்படி பிரிக்கிறீங்க? 2, 1ன்னு பிரிக்கிறீங்க. இங்கே 35 வந்துச்சா? இந்த 35ஓட முன்னாடி என்ன நம்பர்? +2. முன்னாடி 2 1 பிரிச்சுமா? +2 கூட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 37. அவ்வளோதான். 37 ஸ்பேஸ், பேக் ஸ்பேஸில் 37 ஸ்பேஸ் விட்டுட்டு கா ராஜாராம் அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து calculation ஓவர். சரியா? இதில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது இந்த தங்கள் நம்பிக்கையுள்ளக்கப்புறம் ஒரு 4 ஸ்பேஸ் விட்டு அடிக்கணும். தொழில்முறை கடிதம்னாலே தங்கள் நம்பிக்கையுள்ள வரும். தங்கள் நம்பிக்கையுள்ளக்கப்புறம் ஒரு 4 ஸ்பேஸ் வந்து விட்டுட்டு இந்த கா ராஜாராம் சொல்லி பேர் டைப் பண்ணணும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒவ்வொரு பேராகிராஃப் ஸ்டார்ட் பண்ணும்போதும் தொழில்முறை கடிதத்தில் ஒரு 5 ஸ்பேஸ் வந்து விடணும். அதுக்கப்புறம் தொழில்முறை கடிதம்னாலே ரைட் சைட் calculation மட்டும்தான். திருப்பி திருப்பி சொல்கிறேன், ரைட் சைட் calculation மட்டும்தான். இந்த தொலைபேசியை நடிக்கிறீங்க, இந்த தொலைபேசி அடிச்சுட்டு இந்த ஊர் அடிக்கிறீங்களா, இதோட முடிஞ்சிச்சு. இந்த இதுக்கப்புறம் ஒரு 2 லைன் ஸ்பேஸ் உள்ளோம். எல்லாம் அடிக்கும் போது வந்து மறந்துடுறீங்க. சரியா? உங்களுக்கு கொடுக்கும்போது இப்படி கொடுக்க மாட்டாங்க. இது கொஞ்சம் கிளியராக இருக்குது. உங்களுக்கு எக்ஸாமன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. அப்போ இங்கெல்லாம் 2 ஸ்பேஸ் வருமானு சொல்லி அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டவுட்டாக இருக்கும். அதனால இப்போயே ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இங்கெல்லாம் கொடுக்கும்போது பாருங்கள், அப்போ இங்கே 4 லைன் ஸ்பேஸ் விடணும். நீங்கள் இங்கே இப்போயே தெரிஞ்சுட்டு போகணும். அப்படின்னா தான் ஈஸியாக வந்து அடிக்க முடியும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். டவுட்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூப்பா.